Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
வாட்ஸ்அப் குரூப்பில் வருகின்ற ஒரு பதிவை ஒப்புக்கொள்வது குற்றமாகுமா? இது குறித்து ஒரு வீடியோ வந்து நம்ம பார்க்கலாம். லேட்டஸ்டாக வந்திருக்க ஒரு ஜட்ஜ்மெண்ட். ஸோ இதற்கான அர்த்தம் என்ன? பொதுவாக நம்ம ஒரு ஜென்ரல் டவுட் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு இன்ஃபர்மேஷன் காமனாக இருக்கக்கூடிய பொது வெளியில் நீங்கள் ஒரு அப்டேட் கொடுக்குறீங்க, இல்லை அதை வந்து அக்செப்ட் பண்ணுறீங்க, அதை அக்ரி பண்ணுறீங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்போது எதை வந்து குற்றமாக நீதிமன்றம் வந்து பார்க்கப்படுது? இதெல்லாம் செய்தால் வந்து அதுக்கு தண்டனை இருக்கா, கிரிமினல் அஃபென்ஸ் இருக்கா, அது மாதிரியான கொஷின்ஸ் வந்து இருக்கும். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் ரிலேட்டடாக நிறைய கிரைம்ஸ் வந்து ஜென்ரேட் ஆயிருக்கு. எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் ஒரு புதுசாக ஒரு குரூப்பை கிரியேட் பண்ணுறீங்க, அந்த குரூப்பில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு அந்த குரூப்போட அட்மின் வந்து அந்த அதற்கான பதிவுக்கு பொறுப்பேற்கணும், அந்த குரூப்புக்கான விஷயங்களை பொ பொறுப்பேற்கணும். சமீப காலமாக சில விஷயங்கள்லாம் நிறைய ப்ராப்ளம் ஏற்பட்டதுக்கெல்லாம் அந்த ஒரு குரூப்பை வந்து மையமாக கொண்டு இந்த குரூப்பை வந்து யார் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, இதற்கு பின்னணியில் யார் இருக்காங்க, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே போலீஸ் வந்து ஆராய்ந்து அந்த பர்டிகுலர் குரூப்பை இனிஷியேட் பண்ண மெம்பர்ஸை வந்து கைது செய்கிறாங்க. ஒரு சில நபர்கள் வந்து நம்ம சேனலில் கேட்டிருக்காங்க, ஒரு ஒரு பர்சன் மேலே நீங்கள் அவதூறு பரப்புறீங்க, அப்போ அது வந்து டிஃபமேட்ரி கண்டென்ட்டாக வருமா? வாட்ஸ்அப்பில் இருக்கக்கூடிய மெசேஜை நாங்கள் வந்து அக்செப்ட் பண்ணுறோம், அப்போ அதற்கு வந்து டிஃபமேட்ரி வந்து ஃபைல் பண்ணுவாங்களா? இந்த மாதிரியான கேள்விகள்லாம் மல்டிபிள் கொஷின்ஸ் இருக்குது. ஸோ இந்த பர்டிகுலர் வீடியோவில் பொதுவாக டிஃபமேஷன் வந்து ரைஸ் பண்ணப்படுமா? ஒரு பதிவை நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்க, அந்த பதிவு வந்து ஒரு டிஃபமேட்ரி கண்டென்ட்டான பதிவு, அப்போ அது நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்கன்னு சொன்னால் டிஃபமேஷன் கேஸ் வந்து வழக்கில் உங்களையும் வந்து அதில் இணைப்பாங்களா அப்படின்ற மாதிரியான கேள்வி இருக்குது. நம்ம எப்பவுமே ஒரு உதாரணமாக ஜட்ஜ்மெண்ட்டை பார்ப்போம். இந்த ஒரு பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் ரீசெண்டாக வந்திருக்கு. ஸோ இதையும் வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்டையும் உதாரணமாக நம்ம பார்க்கலாம், ஷார்ட்டாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஜட்ஜ்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபரை குறித்து, ஒரு ஃபேமஸான ஒரு நபர் இருக்காங்க நார்த் சைடில், அவங்கள குறித்து ஒரு அவதூறு கண்டென்ட்டை ஒரு பர்சன் வந்து பரப்புறாரு. அந்த பர்சன் வந்து பரப்புன அந்த அவதூறுக்கு ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அந்த குரூப்பில் நிறைய பேர் வந்து அவங்க வந்து அக்ரி பண்ணுறாங்க, எஸ் இந்த பர்சன் வந்து இந்த மாதிரி செய்யக்கூடிய பர்சன், இந்த பர்சன் நீங்கள் சொன்னது வந்து சரி, அந்த மாதிரி வந்து ஒருவர் கமாண்ட் வழியாக விஷயத்தை பரப்புவாங்க. இன்னொருத்தர் வந்து அதை ஜஸ்ட் வந்து லைக் பண்ணுவாங்க, எஸ் I agree அப்படின்னு பண்ணுவாங்க, அதை அக்செப்ட் பண்ணுவாங்க, இல்லை அதுக்கு ஏதாவது ஒரு எமோஜி வந்து கொடுப்பாங்க. இப்போது இதையெல்லாம் பார்த்த அந்த ஓனர் யார் மேலே டெஃபமேஷன் மாதிரியான இந்த விஷயங்களை வந்து ஆரம்பித்தாங்களோ அந்த பர்டிகுலர் பர்சன் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்றாரு, டிஃபமேஷன் வழக்கு சூட்டை வந்து ஃபைல் பண்ணுறாரு. அப்போ அதில் வந்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் வந்து அவதூறு பரப்புறாரு என் மேலே, அந்த பர்சன் வந்து அந்த பர்டிகுலர் வாட்ஸ்அப் குரூப்போட அட்மின் இவர் தான், இவர் தான் வந்து இந்த டிஃபமேட்டரி ஸ்டேட்மெண்ட்டை வந்து ரைஸ் பண்ணுறாரு. இதை தொடர்ந்து அந்த குரூப்ல இருக்க அனைவருமே வந்து அக்செப்ட் பண்றாங்க. அப்போ எல்லா நபருமே இந்த குற்றத்தை செய்த நபர்கள் தான். அப்போ இது அனைத்து குற்றவாளிகளையுமே டிஃபமேஷன் என் மேல வந்து டிஃபமேட்ரி கண்டென்ட்டை பப்ளிஷ் பண்ண குற்றத்துக்காக இதை அத்தனை பேருமே அந்த வழக்கில் வந்து சேர்க்கணும். எனக்கு வந்து இத்தனை ரூபாய் வந்து நஷ்டஈடு வேணும். இது வந்து ஒரு டிஃபமேட்ரி கண்டென்ட் வந்து ஒரு கிரிமினல் அஃபென்ஸாக இருந்தாலும் இது அகைன் வந்து காம்பன்சேட்டரியாகவும் இது வந்து பார்க்கப்படும். So civil nature and criminal offence உள்ள ரெண்டுமே பொருந்தக்கூடிய ஒரு செயலாக பார்க்கப்படும். இப்போ இதை எல்லாமே வந்து ஒரு பெட்டிஷன் டிராஃப்ட் பண்ணி நீதிமன்றத்துக்கு முன் வைக்கிறாங்க. இப்போ ஜென்ரலாக ஒரு வழக்கு வந்தால் நீதிமன்றம் ரெண்டு தரப்போட நியாயத்தையும் கேட்டு தீர்ப்பு கொடுப்பாங்க. இப்போ இந்த வழக்கில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நீதிமன்றம் அதே மாதிரி அனலைஸ் பண்ணும்போது ஆப்போசிட் பார்ட்டி வந்து யாரெல்லாம் இருப்பாருன்னா அந்த குரூப்ல இருக்க அனைத்து மெம்பருமே இந்த வழக்கில் சேர்க்கணுமா வேண்டாமான்றது வந்து கொஷின். அண்ட் then வந்து இதோட சீரியஸ்னஸ் என்ன, அக்செப்ட் பண்ண அனைத்து பேருமே இல்லை அக்ரி பண்ண அனைத்து பேருமே டிஃபமேட்ரி கண்டென்ட் பப்ளிஷ் பண்ண நபர்களா இல்லை அவங்க வந்து இதில் சேர்க்கப்படாத நபர்களா, இதான் வந்து முக்கியமான கொஷின். Because வந்து இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து அவங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவிடுவாங்க. எய்தர் ரிவ்யூ, வாட்ஸ்அப்பில் வர அப்டேட், நிறைய விஷயங்களை வந்து பதிவிடுவாங்க. அப்போது ஒரு தவறான விஷயத்துக்கும் அவங்களோட விருப்பத்தை தெரிவிக்கிறாங்க, ஓட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அதுவும் டிஃபமேட்ரியில் வருமான்றது தான் கொஷின். இப்போ ஜட்ஜ்மெண்ட் இதற்கான தீர்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் வாட்ஸ்அப்பில் அக்ரி பண்ணுறதுனால அதை டிஃபமேட்ரியாக ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக டிஃபமேட்ரி கண்டென்ட்ல யாரை வந்து யாரை டிஃபேம் பண்ணுறாங்க, அந்த டிஃபேம் பண்ணுறதோட ஸ்டேட்மெண்ட் என்ன, அந்த ஸ்டேட்மெண்ட்ல தான் அவங்களுடைய நோக்கம் என்னன்னு தெரியும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு நபர் மேலே நீங்கள் வந்து ஒரு அவதூறான ஒரு குற்றத்தை வந்து பரப்புறீங்க, அதற்கு போதுமான எவிடன்ஸ் வந்து இல்லை. அப்போ அதை தொடர்ந்து நீங்கள் எவிடன்ஸ் இல்லாமல் பரப்பின அந்த அவதூறு ஸ்டேட்மெண்ட் அந்த டிஃபமேட்ரி ஸ்டேட்மெண்ட் எசென்ஷியல் கண்டிஷனோட மேட் அவுட் ஆச்சுன்னா அப்போ அது டிஃபமேட்ரி கண்டென்ட், அந்த நபருக்கு உரிய தண்டனை அந்த டிஃபமேஷனுக்காகவும் ப்ளஸ் அவங்களுக்கான காம்பன்சேஷனும் நீதிமன்றம் நினைத்தால் வழங்கப்படும். அப்படி இருக்கும்போது இதை தொடர்ந்து அதுலேயே வந்து இன்னொரு ஒரு பத்து பேர் வந்து அவங்க சொன்ன அந்த இன்ஃபர்மேஷன் சரின்ற வார்த்தையை மட்டும் முனைக்கிறாங்க. ஆனால் பட் அவங்கக்கிட்டையும் எவிடன்ஸ் கிடையாது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஜஸ்ட் இதை இந்த விஷயங்களை காதால் கேட்டோ இல்லை நேரில் பார்த்தோ எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லாமல் தனக்கு இது சரின்றதுக்காக ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து ஜஸ்ட் அக்ரி மட்டும் பண்றாங்க. அப்போ இந்த வாட்ஸ்அப் குரூப்ல என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் ஒரு நபர் ஒரு நபர் மேலே வந்து ஒரு வழக்கை வந்து தொடர்றாங்க. அந்த வழக்கோட கண்டென்ட் என்னன்றது இவங்களுக்கு புரிஞ்சுதா இல்லையா அப்படின்றது தெரியாது, அதுக்கான எவிடன்ஸ் இருக்கா இல்லையான்னு தெரியாது. மேபி இவங்க இப்படி இருக்கலாம், ஒரு அனுமானம் ப்ரிசப்ஷனால மட்டும் எஸ் I am agree இவங்க வந்து செய்திருக்கக்கூடும் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட், இல்லைன்னா வந்து எக்ஸாம்பிள் ஒரு போல் லிஸ்ட்ல நீங்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறீங்க, ஒன்னா அக்ரி, டூனா வந்து not accepted, இல்லை ஒரு சிம்பிள் வைக்கிறீங்க. அப்போ அதை மட்டும் கிளிக் பண்ணுறதுனால அந்த பர்சன் டிஃபமேட்ரி ஸ்டேட்மெண்ட்டை பரப்புன நபராக இருக்க முடியாது அப்படின்றது தான் இந்த ஜட்ஜ்மெண்ட். பட் ஒரு குரூப்பை வந்து ஆரம்பித்து அந்த குரூப்பில் டிஃபமேஷனுக்காகவே ஒரு கண்டென்ட்டை தெளிவுரையாக போஸ்ட் பண்ணுறாங்க, அதற்கான எவிடன்ஸ் கிடையாது, அந்த கண்டென்ட் ஒரு அவதூறு கண்டென்ட் நிரூபணமானால் அந்த பர்சனுக்கு வந்து தண்டனை வந்து இருக்கு. ஸோ இதுதான் வந்து ஒரு பொது வெளியில நீங்க இது வந்து வாட்ஸ்அப் குறித்து நம்ம வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம். ஜென்ரலாகவே நீங்கள் ஒரு பொது வெளியில ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முனைகிறீங்கன்னு சொன்னால் அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு உங்ககிட்ட ப்ராப்பரான எவிடன்ஸ் இல்லை, அது டிஃபமெண்ட்ரி ஸ்டேட்மெண்ட்டாக வரும்ன்ற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து அந்த டிஃபமேஷன் வழக்கு வந்து தொடரப்படும். ஸோ இந்த பர்டிகுலர் ஜட்மெண்ட்ல யாரெல்லாம் அக்ரி பண்ணாங்களோ அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கப்படலை.
அந்த கண்டென்ட்டை தீர விசாரித்து இது இனிஷியேட் பண்ண நபர் டிஃபமேட்ரி ஸ்டேட்மெண்ட் பை இன்டென்ஷனலாக குறிப்பிட்டு இருக்காருன்னு சொன்னால் அவருக்கு தண்டனை வழங்க சொல்லி மேற்கொண்டு விசாரிக்க சொல்லி இந்த பர்டிகுலர் தீர்ப்பில் வந்து அந்த பர்டிகுலர் பர்சனை மட்டும்தான் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த பர்டிகுலர் தீர்ப்பில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நீங்கள் செய்யக்கூடிய அக்ரியை விட ஒரு கண்டென்ட் விரிவுரையாக நீங்கள் அப்போஸ் பண்ணுறீங்க வித்தவுட் எவிடன்ஸ் சொன்னால் அதுதான் வந்து டிஃபமேட்ரி கண்டென்ட். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதுனா இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.